டி கே பி Dassanayake உரையாற்றியிருக்கின்றார். அவருடைய உரையில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஐநா வந்து பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தி தமிழீழத்தை உருவாக்குவதே ஐநாவினுடைய நோக்கம், அப்ப அதற்கு அரசாங்கமும் துணை நிற்கின்றது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார்.
அவருடைய கருத்து பரிமாறல் வந்து இப்பொழுது தெரிவிக்கின்ற விடயம் ஏதாக இருக்கின்றது என்று சொன்னால், அந்த ஐக்கிய நாடுகள் அவையின் விசாரணைகளுக்கு இலங்கை அரசு கொடுத்த பதிலடி, இந்த உள்ளக விசாரணையை தாங்கள் நேர்த்தியாக செய்வோம் என்று கூறியதை அரசு செய்து விடுமோ என்கின்ற பயம் இவர்களுக்கு இருக்கின்றது. கடந்த கால அரசுகள் காலத்தை கடந்த கடத்துவதற்காகவும் அல்லது இழுத்தடிப்பதற்காகவும் இவ்வாறான தயவுகளை இந்த ஐக்கிய நாடுகள் அவை போன்றவற்றிடமிருந்து பெற்று அந்த விடயங்களை மழுங்கடிக்க முயற்சித்ததை போல அல்லாமல், இந்த அரசின் புதிய முகம், அதாவது போதைப் பொருள்களுக்கு எதிரான நடவடிக்கையாக எடுக்க இருக்கட்டும், அல்லது லஞ்ச ஒழிப்புக்கு எதிரான நடவடிக்கையாக இருக்கட்டும், அல்லது அரசியல்வாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளாக இருக்கட்டும், அதில் ஒரு காத்திரமான தன்மையை பேணுவது போன்ற தோற்றத்தை இந்த அரசு ஏற்படுத்தி இருப்பதால், இந்த அரசு சில வேளைகளில் அவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுத்து, அதாவது அந்த ஒரு நேர்மையான விசாரணை என்கின்றதில் ஒரு ஐம்பது வீதமாவது செல்லுமாக இருந்தால் உச்சமாக பாதிக்கப்படக்கூடியவர்கள் படைகளை வழிநடாத்தியவர்களே. அனுர திசர குமார் நாயக்கா இவ்வாறான செயற்பாட்டில் ஈடுபடுவாரா என்றால் அதற்கான சந்தர்ப்பம் அறவே இல்லை என்றுதான் கூற வேண்டும். என்று சொன்னால், அவர் ஏற்கனவே தனது உறுதிமொழிகளில் ஒன்றாக போரில் ஈடுபட்ட இராணுவத்தை தண்டிக்கவோ அல்லது காட்டிக் கொடுக்கவோ மாட்டேன் என்கின்ற ஒரு அதாவது வந்து தொனியில் தனது உறுதிமொழியை வழங்கியவராக இருந்திருந்தார்.
வணக்கம் நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் பேச போன்றோம் என்னவென்றால், ஐநாவில் இலங்கை இராணுவத்திற்கு எதிரான பழிவாங்கல் தொடர்பில் கொழும்பில் நேற்றைய தினம் ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் ஓய்வு பெற்ற கடற்படை அதிகாரி டி கே பி Dassanayake உரையாற்றியிருக்கின்றார். அவருடைய உரை பற்றி பேச போன்றோம். தகவல்களை கேட்டறிவதற்காக சுரேஷ் சர்மாவை இணைத்துக் கொள்ள போன்றோம். வணக்கம் சுரேஷ் சர்மா.
வணக்கம் சுதர்சினி, வணக்கம் நேர்களே.
ஆமாம், மீண்டும் வரவேற்கின்றோம் நிகழ்ச்சிகளுக்கு. ஆஹ் நாங்கள் முதலில் குறிப்பிட்டது போல முன்னாள் கடற்படை அதிகாரி ஓய்வு பெற்ற டி கே பி Dassanayake உரையாற்றியிருக்கின்றார். அவருடைய உரையில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஐநா வந்து பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தி தமிழீழத்தை உருவாக்குவதே ஐநாவினுடைய நோக்கம், அப்ப அதற்கு அரசாங்கமும் துணை நிற்கின்றது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார். வடக்கு கிழக்கு பிரிவதற்கான சாத்தியம் இருக்கின்றதா? எவ்வாறு பார்க்கின்றீர்கள், என்ன நினைக்கின்றீர்கள்?
அஹ், நிச்சயமாக இந்த இவர் இந்த ஒரு உயர் அதிகாரி, அஹ், நான் நினைக்கிறேன் முன்னினால் ஒரு ரியர் அட்மிரல், கடற்படையை வழிநடத்தக்கூடிய சகல தகுதிகளையும் கொண்டு ஒரு தளபதியாக இருந்தவர். அவருடைய கருத்து பரிமாறல் வந்து இப்பொழுது தெரிவிக்கின்ற விடயம் ஏதாக இருக்கின்றது என்று சொன்னால், அந்த ஆம், ஐக்கிய நாடுகள் அவையின் ஆ, விசாரணைகளுக்கு ஆம், இலங்கை அரசு கொடுத்த பதிலடி, இந்த உள்ளக விசாரணையை தாங்கள் நேர்த்தியாக செய்வோம் என்று கூறியதை அரசு செய்து விடுமோ என்கின்ற பயம் இவர்களுக்கு இருக்கின்றது. கடந்த கால அரசுகள் காலத்தை கடந்த கடத்துவதற்காகவும் அல்லது இழுத்தடிப்பதற்காகவும் இவ்வாறான ஆம், தயவுகளை இந்த ஐக்கிய நாடுகள் அவை போன்றவற்றிடமிருந்து பெற்று அந்த விடயங்களை மழுங்கடிக்க முயற்சித்ததை போல அல்லாமல், இந்த அரசின் புதிய முகம், அதாவது போதைப் பொருள்களுக்கு எதிரான நடவடிக்கையாக எடுக்க இருக்கட்டும், அல்லது லஞ்ச ஒழிப்புக்கு எதிரான நடவடிக்கையாக இருக்கட்டும், அல்லது அரசியல்வாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளாக இருக்கட்டும், அதில் ஒரு காத்திரமான தன்மையை பேணுவது போன்ற தோற்றத்தை இந்த அரசு ஏற்படுத்தி இருப்பதால், இந்த அரசு சில வேளைகளில் அவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுத்து, அதாவது அந்த ஒரு அஹ், நேர்மையான விசாரணை என்கின்றதில் ஒரு ஐம்பது வீதமாவது செல்லுமாக இருந்தால் உச்சமாக பாதிக்கப்படக்கூடியவர்கள் படைகளை வழிநடாத்தியவர்களே. ஒரு முகாமில் ஒரு ஒரு முகாம் சார்ந்த ஒரு சிப்பாய் ஒரு சம்பவத்தில் ஈடுபட்டிருந்தால் அது மனித விரோத சம்பவமாகவோ அல்லது இனப்படுகொலை தொடர்பான சம்பவமாகவோ அல்லது ஆம், ஆ, ஒரு குற்றச்செயலாகவோ இருந்தால் அதற்கான பொறுப்பேற்றலை அந்த படை முகாம் அதிகாரியே பொறுப்பேற்க வேண்டிய எல்லை இருக்கின்றது. அவருக்குத்தான் அந்த முதல் குற்றப்பத்திரிகை செல்ல வேண்டிய ஆ, தேவையை நீதித்துறை ஏற்பட்டு ஏற்படுத்தி இருக்கின்றது. அவ்வாறான வகையில் கடற்படை மீதான குற்றச்சாட்டுக்கள் வரும் பொழுது தாங்கள் முதல் பலிக்கடாகி பட்டு விடுவோம் என்கின்ற பயத்தின் காரணமாக இவர்கள் எதிர்கால தீர்வுக்கான ஒரு தீர்வு திட்டத்தை கூட எதிர்க்கக்கூடிய வகையில் தங்களை முன்னிலைப்படுத்தக்கூடிய செயற்பாட்டாகத்தான் நான் இதனை பார்க்கிறேன். அதாவது எவ்வாறு கூறலாம் என்றால், தங்களுக்கு மீதான அல்லது தங்களின் மீதான பிடியாணைகள் அல்லது தண்டனைகளை இந்த மத்த இந்த அதாவது வந்து தற்பொழுதைய அரசு ஏற்படுத்தி விடுமோ என்கின்ற ஐயம் இவர்களுக்கு இருக்கின்றது என்றால், ஆம், இந்த அவர்கள் சொல்லிய அஹ், செயற்பாடுகளை செய்வார்களேயாக இருந்தால் சர்வதேசத்தில் நன்மதிப்பை பெறுவதற்காகவும் இந்த டரிஃப் போன்ற வ- வரி விதிமுறைகளில் இருந்து தப்புவதற்காகவும் அஹ், மேலும் தொடர்ச்சியான கடன்களை பெறுவதற்காகவும் சில வேளைகளில் தற்போதைய ஸ்ரீலங்கா அரசு தாங்கள் சொல்லியவற்றில் ஐம்பது விழுக்காட்டையாவது நிறைவேற்றுமாக இருந்தால் அது தங்களுக்கு பாதகமாக அமையும் என்பதுதான் அதற்கான உண்மையான காரணம்.
ம்ஹும். ம்ஹும். ஆமாம், இப்பொழுது சொல்லியிருக்கின்றார் முப்படைகளுக்கும் நெருக்கடி ஏற்படும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அது வந்து மறைமுகமாக தங்களுடைய குற்றங்களையும் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்கின்றார்கள் அல்லது குற்ற செயல்கள் வெளிவரப் போகின்றது என்கின்ற ஒரு பயம் அவர்களிடத்தே இருக்கின்றது அப்படி சொல்லி நினைக்கின்றீர்களா?
நிச்சயமாக இப்ப அதாவது வந்து அவர் சொல்லியிருக்கின்றபடியே முப்படைகள் என்கின்ற பொழுது அவரது பயம் என்பது கடற்படை சார்ந்ததாக இருந்தாலும் நிச்சயமாக இது முப்படைகளுக்கும் எதிரான ஒரு விளைவை கொண்டு வரலாம் என்கின்ற நிலைமை இருந்த பொழுதும் அனுர திசர குமார் நாயக்கா இவ்வாறான செயற்பாட்டில் ஈடுபடுவாரா என்றால் அதற்கான சந்தர்ப்பம் அறவே இல்லை என்றுதான் கூற வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர் ஏற்கனவே தனது உறுதிமொழிகளில் ஒன்றாக போரில் ஈடுபட்ட இராணுவத்தை தண்டிக்கவோ அல்லது காட்டிக் கொடுக்கவோ மாட்டேன் என்கின்ற ஒரு அதாவது வந்து தொனியில் தனது உறுதிமொழியை வழங்கியவராக இருந்திருந்தார். இருந்த பொழுதிலும் தற்பொழுதைய அவர்களது நடவடிக்கைகள் என்பன அந்த கடந்த கால அந்த குற்றச்செயல் கும்பல்கள் அரசியல்வாதிகளின் வலை பின்னல்கள் போலல்லாது குற்றச்செயல்கள் செய்பவர்களை வெளிநாடுகளில் இருந்து கூட கைது செய்து கொண்டு வருகின்ற பாணி என்பது அல்லது லஞ்சம் வாங்குபவர்களை கைது செய்வது மற்றும் அரசியல்வாதிகளின் கொலைகள் தொடர்பான கோப்புகளை எல்லாம் மீள திறந்து அவற்றிற்கான தண்டனைகளை வழங்குவது என்பனவெல்லாம் இவர்களுக்கு பயத்தை ஏற்படுத்துகின்றன. அவர் தனது விதிமுறையிலிருந்து தளம்புவாரா என்று சில வேளைகளில் அனுர திசர குமார் நாயக்கா கூட இந்த புலகாங்கிதங்களால் தனக்கு கிடைக்கின்ற நற்பெயரால் மேற்குலகு மற்றும் சர்வதேச அரங்கில் தனது நிலை என்பது பிறகு அந்த அதாவது வந்து ஒரு பிரதிமையாக பார்க்கப்படுகின்றது. ஒரு சாதாரண மனிதனைப் போல் சகலத்திலும் செயற்படுகின்ற ஒரு புதிய உலகை நோக்கி இலங்கையை கொண்டு செல்கின்ற ஒருவராக பார்க்கப்படுகின்றது என்கின்ற மமதைக்குள் உட்படுவாராக இருந்தால் சில வேளைகளில் அவர் அவ்வாறான செயற்பாட்டில் ஈடுபடலாம். ஆனால் சிங்கள பெரும்பான்மை வாக்குகளை நம்பியும் அடுத்த தேர்தலிலும் தங்களது ஆட்சியை தக்க வைக்க வேண்டும் என்கின்ற நிலையிலும் இருக்கின்ற காரணத்தால் அவரது செயற்பாடு கூட அவ்வாறாக அமையுமாக என்று அதாவது உறுதியாக கூற முடியாவிட்டாலும் ஆம், முப்படைகளுக்குமான பயம் என்பதை அவர்கள் தெரிவுபடுத்துவது முப்படைகளும் இந்த இலங்கையின் இனப்படுகொலை விவகாரத்தில் சம்பந்தப்பட்டிருக்கின்றன, இன அழிப்பில் அவற்றின் பங்கிருக்கின்றது, யுத்த குற்றத்தில் அவற்றின் பங்கிருக்கின்றது. அதற்கான ஒப்புதலாக இந்த பயத்தை எடுத்துக்கொள்ளலாம். அப்போ அவ்வாறுதான் இந்த பயத்தை நாங்கள் பிரதியீடு செய்ய வேண்டும்.
ம்ஹும். ம்ஹும். இவர் நாட்டு மக்களுக்கு ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்கின்றார். இதற்காக எதிர்ப்பினை வெளியிட வேண்டும் அப்படி சொல்லி நாட்டு மக்களுக்கு வேண்டுகோளை விடுத்திருக்கின்றார். இவர் இவ்வாறு சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது அனுர அரசு வந்து ஐநாவுடன் சேர்ந்து செயற்படுவதற்கான காரணம் என்னவாக இருக்கும்?
அதாவது இவர் கூறுகின்ற இந்த நாட்டு மக்களுக்கான விழிப்பு என்பது தற்பொழுது நாட்டிலே அங்கேயே ஒரு அதாவது வந்து இந்த இனப்பிரச்சினை தொடர்பான அல்லது இன எதிர்ப்பு தொடர்பான நிலைப்பாடுகளற்ற ஒரு நிலையில் மக்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். தங்களது வாழ்வாதாரங்களையும் தங்களது வாழ்வியலையும் நோக்கியதாகவும், அதிலும் குறிப்பாக உலகத்தில் சிறந்த தலை சிறந்த ஒரு உல்லாச பயண சஞ்சிகை என்பது அக்டோபர் மாதத்தில் பயணிப்பதற்கு தலை சிறந்த நாடாக இலங்கையை தெரிவு செய்ததன் காரணமாக அவர்களது உல்லாச பயணத்துறை என்பது பெரிய வளர்ச்சியை கண்ட ஒரு நிலையில் அவர்களுடைய மனநிலையில் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும், அவர்களுக்கும் இந்த பயப்பிராந்தியத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நிலைக்கு தான் அவர்களை இட்டுச் செல்வதற்காக இவ்வாறு செய்யப்படுகின்றது. இது ஒரு இன திணிப்பு என்பதை விட இனவாதத்தை விதைக்கின்ற ஒரு கருத்தியலாகத்தான் இதை நாங்கள் பார்க்க வேண்டும். அவ்வாறான செயற்பாட்டில் தான் இப்பொழுது ஈடுபட்டிருக்கிறார்கள் என்றுதான் நான் குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால், மீண்டும் ஒரு இன அதாவது வந்து எதிர்ப்பு என்கின்ற பிரட்சியை வைத்திருந்தால்தான் தங்களால் தங்களது உயிர்த்தலை காற்பிக்க முடியும் என்பது. அதாவது இவர்கள் யுத்த குற்றவாளிகள் அல்லது யுத்த குற்றம் புரிந்தவர்கள் என்பதை அவர்களே ஒப்புக்கொள்கின்றார்கள். இவ்வாறான ஒரு பயத்தை வெளிவிடுவதன் மூலம் அதிலிருந்து காத்துக் கொள்வதற்காகத்தான் இவ்வாறு செய்கின்றார்கள்.
ம்ஹும். நன்றி சுரேஷ் சர்மா, உங்களுடைய தகவல்களுக்கு கருத்துக்களுக்கு. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி சுதர்சினி, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.